ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். வரும் மே பன்னிரெண்டு திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி. இந்த ஒரே ஒரு கட்டை உங்க கையில இருந்தா போதும், குடும்பம் நோய் நொடி இல்லாம எந்த குறையும் இல்லாம சுபிக்ஷமா இருக்கும். வீட்டுல பணம் காசுக்கு பஞ்சம் இருக்காது. அது என்ன கட்டை, அதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன கட்டையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வருது. அதாவது தமிழ் மாதத்துல சித்திரை இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. நிறைஞ்ச சித்ரா பௌர்ணமி தினத்துல நம்மளோட குடும்பம் சுபிஷமா இருக்கிறதுக்காகவும், குடும்பத்தினுடைய ஆயுள் பலத்தை அதிகரிக்கிறதுக்காகவும், நோய் நொடிகள் இல்லாம வாழ்றதுக்கும் நம்ம வீட்டில் எந்த முறைப்படி என்னென்ன பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு பிரகாசமாக தெரியக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அதுவும் இந்த விசுவாவசு தமிழ் வருடம் பிறந்து வரக்கூடிய முதல் பௌர்ணமி. இந்த நாள்ல நீங்க எந்த விதமான பரிகார முறைகள் செஞ்சிருந்தாலும் கட்டாயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணிய பலன்களை ஏற்படுத்தும். மே பதினொன்றாம் தேதி இரவு எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய பௌர்ணமி திதி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. சரி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன விதமான தெய்வங்களை வழிபாடு செய்யணும்? முதல் வழிபாடு சித்திரகுப்தர் வழிபாடு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தர் அவதரிச்சதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்திரகுப்தர் யாரு? நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை மேலோகத்துல ஒரு நோட்டுல எழுத்தாணி வச்சு எழுதக்கூடியவர். சித்ரா பௌர்ணமி வரைக்கும் அவரை வணங்கினா நம்மளோட பாவங்கள்லாம் விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அர்த்தம் அது இல்லை. காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தருக்குன்னு தனியா ஆலயம் இருக்கு. அன்றைய தினம் சித்திரகுப்தர் போய் வழிபட்டீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க பாவங்கள் எதுவும் செய்யாம அவர் பார்த்துப்பாரு. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க புண்ணியங்களை செய்யும் போது இது வரைக்கும் செஞ்சிருக்கக்கூடிய பாவங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். முடிஞ்சா அன்றைய தினம் வீட்டோட பூஜை அறையில புதுசா ஒரு நோட்டு ஒரு பேனா வச்சு வழிபடுறதுக்கு மறக்காதீங்க. இது புதுசா உங்களோட கணக்கு ஆரம்பிக்கிறதா ஒரு ஐதீகம். அதே மாதிரி மனோகாரகன் அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காருல்ல, இவர் தான் மனக்குழப்பத்துக்கும் சண்டை சச்சரவுகளுக்கும் அதை விட முக்கியமானது நம்ம மனசு அலைப்பாயறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கக்கூடியவர். சிவபெருமான் சந்திர பகவானுக்கு அருள்ன மாதிரி நமக்கும் அருள் பாலிக்கணும் அப்படின்னா நாம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானையும் அவர் கூட சந்திர பகவானையும் வணங்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சந்திர தரிசனம் செய்யறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சா சித்ரா அன்னம்னு சொல்லக்கூடிய பல வகையான உணவுகளை சமைத்து வைத்து அதை சிவபெருமானுக்கு நைவேத்தியமா படைச்சிட்டு குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடுங்க. மொட்டை மாடியில அந்த முழு நிலவு பிரகாசமாக தெரியக்கூடிய அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல குடும்பத்தோட உட்கார்ந்து நீங்க ஜாலியா பேசும்போது இது வரைக்கும் உங்க குடும்பத்திலிருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலையில கிரிவலம் போறது ரொம்ப விசேஷம்தான். பௌர்ணமி பௌர்ணமி எல்லாரும் கிரிவலம் போவாங்க. அதை விட பத்து மடங்கு சக்தி கொடுக்கக்கூடியது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறது. நிறைய பேர் அதிர்ஷ்டவசமா திருவண்ணாமலை பக்கத்துலயோ இல்ல ஈஸியா திருவண்ணாமலை போற மாதிரியோ இருப்பாங்க. அவங்க சித்ரா பௌர்ணமியில தாராளமா கிரிவலத்துல கலந்துக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு ஒரு மாற்று வழி இருக்கு. உங்க வீடு பக்கத்துல சிவாலயம் இருந்துச்சுன்னா அந்த சிவாலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான் நமஸ்காரம் பண்ணிட்டு சிவாலயத்தை ஒன்பது முறை வலம் வாங்க.
அப்படி செய்யறதால திருவண்ணாமலையில சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை நீங்க உங்க வீடு பக்கத்திலே பெற முடியும். இப்ப சொல்லிக்கூடிய இந்த வழிமுறைகள் எல்லாமே ஒரு ஒரு வருடமும் சித்ரா பௌர்ணமியை நீங்க எந்த மாதிரி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கான எளிமையான முறைகள். இதுல ஒரு சில பேர் சில முறைகளை பண்ணலாம், சில முறைகளுக்கு பதிலாக மாற்று வழி பண்ணலாம். ஆனா யார் எப்படி வழிபட்டாலும் சரி, இப்ப நாம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க பின்பற்றுனீங்கன்னா குடும்பத்தில் கூடிய எல்லா நபர்களுக்கான ஆயுள் அதிகரிக்கும். அதை விட முக்கியமானது, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கும். அது கட்டை வேற ஒன்றும் கிடையாது, பல மருத்துவமும் மகத்துவம் நிறைந்த ஒரு பொருள் தான் சித்தரத்தை. இந்த சித்தரத்தை அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் சூப்பர் மார்க்கெட்லையும் கூட இது கிடைக்கும். சித்தரத்தை அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு பொருளா விளங்கக்கூடியது. அதை விட முக்கியமானது, பணத்தை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய பொருட்கள்ல இந்த சித்தரத்தையும் ஒன்று. அதிமதுரத்தோட பெருமையை பத்தி அட்சய திதி வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். அதே அளவுக்கு சக்தி தான் இந்த சித்திரத்திலையும் இருக்கு. இப்ப ஒரே ஒரு துண்டு சித்திரத்தை எடுத்து நீங்க பூஜையில சின்ன தட்டு மேல வைக்கணும். அது கூட தேவைப்பட்டா ஒரே ஒரு தர்பை புல்லை சேர்த்துக்கலாம். இந்த தர்பை புல்லோட மகிமையை பத்தி நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல. கோவில்ல யாகசாலையில ஹோமம் வளர்க்கும் போது அந்த யாகசாலையை சுத்தி இந்த தர்பை புல்லை தான் வைப்பாங்க. காரணம், யாகசாலையில அந்த தர்பை புல் வைக்கும் போது தீய சக்திகள் அந்த அக்னி குண்டத்துல இறங்காம இருக்கிறதுக்காக தான். அதே மாதிரி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இது மாதிரி நாட்கள்ல கூட சமைக்கக்கூடிய உணவுகள்ல தர்பை புல்லை சாஸ்திரத்துக்கு போடணுங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். இப்படி பல பாதுகாப்பு விஷயங்களை கொண்ட இந்த ஒரு தர்பை புல் இருக்குல்ல, அதை தேவைப்பட்டா அந்த சித்திரத்தை கூட ஒரு துண்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெறும் சித்திரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில என்னென்ன வேண்டுதல் இது வரைக்கும் நடக்கலையோ அந்த வேண்டுதல் எல்லாத்தையும் மனசார சொல்லுங்க. அதை விட முக்கியமானது, உங்க குடும்பத்தினுடைய எல்லா நபர்களுக்கான அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படணும். நம்ம ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம், சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாதுன்னு. நம்மளோட உடல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமா தெம்பா இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம உழைக்க முடியும். நல்லா உழைக்கும் போது நமக்கு தானாவே வருமானமும் காசும் வந்துடும். யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம போக மாட்டோம். அப்படிப்பட்ட ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல மருத்துவமும் மகத்துவமும் நிறைந்த இந்த ஒரு சித்திரத்தைய நீங்க பூஜையில் வச்சு பூஜை பண்ண போறீங்க. பூஜை பண்ணக்கூடிய அந்த நேரத்துல உங்களோட வலது கையில இறுக்கமா இந்த சித்திரத்தைய மூடிக்கிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லா விதமான வேண்டுதல்களையும் நீங்க தெய்வத்துக்கிட்ட முன்வைக்கலாம். இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு வாழ்க்கையில இருக்குதோ அந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுல குறிப்பா பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தீராத வியாதி தீரணும்னு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கடவுள்கிட்ட சமர்ப்பிச்சிடுங்க. ஒருவேளை இது கூட தர்பை புல் பயன்படுத்துற மாதிரி இருந்தா அந்த சித்திரத்தை கையில வச்சு வேண்டும் போது ஒரே ஒரு தர்பை புல்லையும் நீங்க கையில வச்சுக்கலாம். சரி, இந்த பரிகாரத்தை எத்தனை மணிக்கு செய்யலாம்னா, இப்ப உதாரணத்துக்கு மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல பௌர்ணமி திதி அன்னைக்கு முழு நிலவு பிரகாசமா தெரியும். அந்த நேரத்துல பூஜையில விளக்கேத்தி வச்சுட்டு சிவபெருமானுக்கும் சந்திர பகவானுக்கும் பூஜை செஞ்சுட்டு அந்த நேரத்துல கூட தாராளமா சித்திரத்தை தட்டுல வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் உங்களை வலது கையில இறுக்கமா மூடி உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க சிவபெருமான் கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் முன் வைக்கலாம். சரி, முன் வச்சுட்டீங்க, கையில இறுக்கமா மூடி சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, திரும்பவும் ஒரு அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரம் அந்த சித்திரத்தை உங்க வீட்டோட பூஜையில இருக்க மாதிரி வச்சுட்டு நீங்க உங்க அன்றாட வேலை பாருங்க. பூஜையில எரியக்கூடிய காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இதெல்லாம் எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் அந்த சித்திரத்தை அப்படியே உங்க வீட்டோட பூஜை அறையில இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க வந்து விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு அந்த சித்திரத்தை எடுத்துக்கோங்க.
ஆண்களா இருக்க பட்சத்துல தூங்க போடக்கூடிய அந்த நேரத்துல சட்டை போட்டிருக்கீங்க இல்ல பேண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களோட பாக்கெட்ல வச்சுக்கலாம். சட்டை போட்டிருக்க பட்சத்துல அந்த சட்டை பாக்கெட்ல கூட இந்த சித்திரத்தை வச்சுக்கலாம். பெண்களா இருக்க பட்சத்துல முந்தானையில முடிஞ்சுக்கோங்க. இது இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய விஷயம். அதாவது விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு ஆண்களா இருக்க பட்சத்துல நீங்க பயன்படுத்தக்கூடிய உடையில பாக்கெட்லயோ, பெண்களா இருக்க பட்சத்துல முந்தானையில நீங்க முடிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க தூங்க போயிடுங்க. மறுநாள் காலைல தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா முதல் வேலையா அந்த சித்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டோட மொட்டை மாடிக்கு போயிட்டோ இல்ல பக்கத்துல பொதுவா குப்பை போடுறது பொதுவா இடம் இருக்கும் அந்த இடத்துலயோ இல்ல ஆறு ஏரி குளம் கிணறுன்னு தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல போட்டுட்டு திரும்பி பக்கமா வந்துருங்க. வந்தோடனே தலைக்கு குளிச்சிடுங்க. சரி, இப்ப குடும்பத்துல ஐந்தாறு நபர்கள் இருக்கீங்கன்னா அந்த ஐந்தாறு நபர்களுக்கு ஏத்த மாதிரி ஐந்து சித்திரத்தை பூஜையில வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நபர்களும் ஷர்ட் பாக்கெட்லயோ இல்ல உங்களோட முந்தானையில முடிஞ்சுக்கலாம். ஆனா காலைல தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா குடும்பத்துக்கூட யாராவது ஒரு நபர் குடும்பத்தார்கிட்ட இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் இருக்கக்கூடிய எல்லா சித்திரத்தையும் நீங்க வந்து மொத்தமா வாங்கி அதை எடுத்துட்டு போயிட்டு பொதுவாக இடத்துல தூக்கி போட்டுட்டு திரும்பி பக்கமா வந்துருங்க. வந்ததுக்கு அப்புறமா குடும்பத்தோட எல்லா நபர்களும் தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையில விளக்கேற்றி வச்சுட்டு நீங்க உங்க அன்றாட வேலை பார்க்கலாம். இப்படி பண்றதால சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த சித்திரத்தை வச்சு பண்ணக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தால இது வரைக்கும் உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் விலகி ஓடி இருக்கும். அந்த சித்திரத்தை அப்படிங்கிறது கெடுதல் எல்லாத்தையும் உள்வாங்கியிருக்கும். அதை விட முக்கியமானது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் அது முற்றுப்புள்ளி வைக்கும். முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஒரு சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் செல்வ செழிப்பானதாகவும் மாறும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.